தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் நடந்திருக்கக்கூடிய மதுபான ஊழல், இந்த மதுபான ஊழல், இதை தொடர்ந்து ED நடத்தியிருக்கக்கூடிய ரைடு, அதை தொடர்ந்து இப்போ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருந்த முதல்வர் பிரதமர் அவர்களை சந்தித்த ஒரு நிகழ்வு, இது எல்லாத்தையும் வச்சு நிறைய கதைகள் தமிழ்நாட்டுக்குள்ளே பேசப்பட்டுட்டு இருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எல்லா கட்சிகளையும் மிரட்டி, மாநில கட்சிகளை மிரட்டி தங்கள் கட்டுப்பாடுகள் கொண்டு வருது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கட்சி எடுத்தாச்சு, மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எடுக்கிறதுக்கான முயற்சியில் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. எப்போ தமிழ்நாட்டோட தலைமைச் செயலகத்துக்குள்ள மத்திய படைகள் உள்ளே பூந்துச்சோ அன்னைக்கே அவங்க தமிழ்நாட்டில் அவங்களோட வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மதுபான ஊழல் இது வந்து பெருசாக வந்து புலனாய்வு செய்து கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்லாம் இல்லை. நீதிமன்றங்கள்லேயே, உயர் நீதிமன்றங்கள்லேயே ஒரு பாட்டிலுக்கு கூடுதலாக அவ்வளோ ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பொதுநல வழக்குகள்லாம் பதிவாகி இந்த விவகாரம் வந்து சட்டப்பூர்வமாக இதுக்கு முன்னால் அணுகப்பட்டிருக்கு. அப்போ ஒரு பாட்டிலுக்கு கூட இவ்வளோ ரூபா வாங்கின விவகாரமும் இதில் நடந்தக்கூடிய ஊழல்களும் வெளிப்படையான ஒரு விஷயம்தான். இதில் மறைக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு ஓப்பன் அஃபென்சிவான விஷயம். இப்போ இந்த விவகாரத்தை தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த அரசியல் விவகாரங்கள், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த விவகாரத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொதுவாகவே அரசியல் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, தேர்தல் நெருங்குறதுக்கு ஒரு 3 மாசம் மேலே இது ஆரம்பிக்கணும். இத்தனை ஆயிரம் கோடி இதில் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மிகைப்படுத்துதல் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். கைது நடந்துடக்கூடாது. இப்போ ஒரு வேளை வந்து டெல்லியில இவங்க பண்ண அதே ஸ்ட்ராட்டஜியை தமிழ்நாட்டிலையும் பண்ணலாம்னு நினச்சி திமுக குடும்பத்தில் உள்ள யாரையாவது இவங்க கைது பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது அனுதாபமாக மாறி மீண்டும் திமுக ஆட்சியில் அமர்வதற்கான ஒரு சூழல் தான் அங்கே உருவாகும். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து தெரியுமா என்னங்கிறது தெரியல. அவங்க இதை ஸ்டடி பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ வரையும் கைது நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ தமிழக முதல்வர் போய் அங்கே பிரதமரை சந்தித்து வந்த விஷயம் முழுக்க முழுக்க தன் மகனுக்காக அவர் பண்ண விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதுக்கு பின்னால் நிறைய அரசியல்கள் இருக்கும். ஏற்கனவே வந்து ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கு இன்னும் நிலுவையில் தான் போய்கிட்டு இருக்கு. திமுக உறுப்பினர்கள் மீது நிறைய வழக்குகள் இப்போ நிலுவையில் இருக்கு. இதெல்லாம் வச்சு மிரட்ட முடியாத மத்திய அரசு இந்த மதுபான ஊழலை வைத்து மிரட்டணுங்கிற அவசியம் அதுக்கு இல்லை. இதுக்கு பின்னால் அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க, எப்படி எக்ஸ்போஸ் பண்ண போறாங்க, மக்களை எப்படி திமுக எதிராக இந்த அஜெண்டா வச்சு திருப்ப போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேர்தலை நெருங்கும் போது தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம அதை வந்து அதை சரியாக யூகிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க நிறைய ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். இன்னும் இந்த ஈரோடு கிழக்கு அந்த ஒரு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்தப்பவுமே தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளோ பிரளயங்கள் உருவாச்சு. ஈவேரா பிம்பத்தை வைத்து நடந்த பிரச்சனைகள், சீமான் பேசிய விவகாரங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 10-20 நாள் பரபரப்பாகவே இருந்தது தமிழ்நாடு இந்த அரசியல் சூழலில். முழுக்க முழுக்க எல்லா மீடியாக்கள்லையும் இது போட்டு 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 இது பெரிய பிரச்சனையாச்சு. நேரடியாக கனிமொழி அவர்கள் மீது கூட சீமான் விமர்சனத்தை வச்சிருந்தாரு, அவர்களும் சீமான் அவர்கள் மீது விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் வந்து தேர்தல் நடக்கும்போது இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக மாறும். நெருங்க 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 தேர்தல் நெருங்க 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 இது இன்னும் ரொம்ப ஹாட்டான விஷயங்களாக நிறைய விஷயங்கள் வெளியே வரலாம், பேசப்படலாம். சீமான் மீதான வழக்குகள் கூட கொஞ்சம் நெருக்கப்படலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தம்.